எப்போவுமே செய்கிற முட்டை வறுவல் மாதிரி இல்லாத இப்போ மசாலா வறுத்து அரைச்சி முட்டை வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு 6 முட்டை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேன் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துங்க. இதோடவே ஒரு 4 காஞ்ச மிளகாய், ஒரு கை நிறைய கருவேப்பிலை சேர்த்துங்க. ஒரு 5லேருந்து 6 பூண்டு பல் சேர்த்து கருவேப்பிலை கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துங்க. இதை ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு அரைச்சி தான் இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடாக இருந்தால் கடுகு, உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சு முட்டை சேர்த்துலாம். முட்டை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா இந்த மாதிரி திருப்பி விடுங்க. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பவுடரை வந்து இதுக்கு மேலே தூவி விட்டுங்க. இப்போ இந்த சைடும் வந்து திருப்பி விடுங்க. இப்போ இதுக்கு மேலேயும் இந்த பொடி வந்து தூவி விட்டுங்க. பொடி சேர்த்த பிறகு கொஞ்சமாக மேலே ஆயில் அப்ளை பண்ணிங்க. இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்தா நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் முட்டை வறுவல் ரெடி ஆயிருக்கு. இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா இந்த ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.